ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ரஜினியும் விஜயும் விருது விழா ஒன்றில் கலந்து கொண்டனர். பிரபல பத்திரிகை நடத்தின அந்த விழாவில் பங்கேற்க ரஜினி வரும் பொழுது அரங்கமே எழுந்து நின்றது. நடிகர் விஜயும் அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக எழுந்து நின்றார். ரஜினி அமரும் வரை விஜய் நின்று கொண்டே இருந்தார். ரஜினி விஜயின் அருகில் சென்று கை கொடுத்துவிட்டு அமர்ந்ததும் விஜயும் அமர்ந்து கொண்டார். பின் கடந்த வருடத்திற்கான சிறந்த நடிகர் விருதை அறிவிக்க விஜயை அழைத்தனர். கபாலி படத்திற்காக ரஜினி சிறந்த நடிகராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்பொழுது ரஜினி காலில் விழுந்து விஜய் ஆசி பெற்றார். அதைத் தொடர்ந்து பேசிய விஜய், டானுக்கு பில்லா, மாசுக்கு பாட்ஷா, கிளாஸுக்கு ஒரு கபாலி என கூற அரங்கமே விசில் சத்தத்தில் அதிர்ந்தது. மேலும் இவ்விழாவில் பங்கேற்க வந்த விஜய் ஒரு புதிய கெட்டப்பில் வந்திருந்தார். விஜய் பைரவா படத்தை அடுத்து அட்லியுடன் இணைந்து நடிக்க இருக்கிறார். அதற்கான கெட்டப்பில் தான் விஜய் அந்த விழாவில் கலந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதேபோல் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TamilCineCips சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.